நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பெரியசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஒரு பழமொழி சொல்லப்படுவதுண்டு. இதன் பொருள், கோயில் ஓர் இடத்துல ஒரு ஊரில் இருக்கு அப்படின்னா அங்கே ஒரு குளம் இருக்கும், அதில் தண்ணி இருக்கும். கோயில் குளத்துக்கு மக்கள் வருவாங்க போவாங்க, நாலு நல்ல வார்த்தைகள் பரிமாறிக்கொள்ளப்படும். கோயிலை சுற்றி மரம் மட்டை இருக்கும். இப்படி பல நல்ல செயல்கள் நடைபெறுங்கிறதுக்காகத்தான் கோயில், குளம், ஊர், குடியிருப்புன்னு சொல்லி வச்சாங்க அந்த காலத்தில். ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு மரம் வைப்பாங்க. அது அந்த கோயிலின் ஸ்தல விருட்சம்னு அழைக்கப்படும். அதே போல பழங்கால கோயில்கள் இருக்கும் இடத்துல இலுப்ப மரம், ஏன் இலுப்ப தோப்பே இருக்கும். அந்த மரம் இருக்கும் இடம் அல்லது அந்த தோப்புக்குள்ள போனா ஒரு வாசனை அடிக்கும். இலுப்பங்கொட்டையிலிருந்து எண்ணெய் எடுப்பாங்க. அதை கோயில்களில் விளக்குக்கு பயன்படுத்தும் வழக்கமும் இருந்தது. பெரியசாமி ஐயா, உங்களுக்கு இதெல்லாம் நினைவுல இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியல. இலுப்ப மரம் மேக கூட்டங்களை தெரிவித்து மழையை வரவழைக்கும் குணம் கொண்டது. இது சப்போட்டா பழமர வகையை சார்ந்தது. இலுப்பை ஒரு வெப்பமண்டல தாவரம். வறண்ட நிலங்கள்லையும் எளிதாக வளரக்கூடியது. சுமார் 60 அடி உயரம் வரை வளரக்கூடியது. இதன் பூ, இலை, பட்டை, எண்ணெய், புண்ணாக்கு எல்லாமே மருத்துவ குணம் கொண்டவை. சங்ககாலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருது. செடி முளைச்ச 10 வருடங்களுக்கு அப்புறம்தான் பலன் தரும். ஆலையில்லா ஊருக்கு இலுப்பப்பூ சர்க்கரைன்னு இந்த மரத்தையொட்டி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஒரு வருடத்துக்கு 200-300 கிலோ பூவும் 20லிருந்து 200 கிலோ வரை இலுப்பை விதையும் கிடைக்கும். 1 கிலோ இலுப்பங்கொட்டையிலிருந்து 300 மில்லி எண்ணெய் எடுக்கலாம். 1 டன் பூவிலிருந்து 400 கிலோ ஆல்கஹால் எரிசாராயம் தயாரிக்கலாம். இது ஒரு மாற்று எரிபொருள். இலுப்ப எண்ணெய் ஒரு வலி நிவாரணி. இலுப்ப பூ ஊறுகாய் காச நோய்க்கு அருமருந்து. இது தவிர பாம்பு விஷம், சர்க்கரை நோய், சளி, இருமல், மூல நோய், வயிற்று புண், காயம் ஆகியவற்றிற்கு மருந்தா பயன்படுது. மரம் விறகா மட்டுமல்ல, மரச்சாமான்கள் செய்யறதுக்கும் சமையல் பாத்திரங்கள், வண்டி சக்கரம், மரப்பெட்டிகள் செய்யறதுக்கு இலுப்ப மரம் பயன்படுது. பெரியசாமி ஐயா, உப்பு நீரை தாங்கும் தன்மை கொண்டதால் இலுப்ப மரம் படகுகள் செய்ய பயன்படுத்துறாங்க. வணிக ரீதியா ஓர் ஏக்கருக்கு 200 இலுப்ப மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கலாம். வவ்வாலுக்கு ரொம்ப பிடிச்ச பழம் இலுப்ப பழம். இலுப்ப மரத்தின் எண்ணிக்கை இப்போ குறைய ஆரம்பிச்சிருக்கு. இலுப்ப மரம் மட்டும்தானா? எல்லா மரங்களையும் தான் சகட்டு மேனிக்கு வெட்டி வீழ்த்துறோம். இலுப்பையின் அழிவு வவ்வாலின் அழிவு, வவ்வாலின் அழிவு கொசுவின் வளர்ச்சி, கொசுக்களின் வளர்ச்சி வியாதிகளுக்கு காரணமாயிடும். இலுப்ப மரத்தை அழிவிலிருந்து மீட்போம். சுற்றுச்சூழல் மற்றும் ஆரோக்கியம் காப்போம். இதற்கு ஆளுக்கு ஒரு மரக்கன்று, அதுவும் இலுப்ப மரக்கன்று பார்த்து வாங்கி நட்டுட்டா ஆடு வளர்த்த மாதிரியும் ஆச்சு, அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரியும் ஆகும் இல்லையா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.